டிஎஸ்பி போட்டதுக்கு அடியில்.
அடியில் டிஎஸ்பி மட்டும்தான் போட்ட நீங்கள்?
டிஎஸ்பி ஒன்று தான் போட்டது.
V1 ஒன்றும் போட இல்லை?
V1 போடுறேன். அது ஏண்டா வளர்ந்துரும் இல்லை, ஒரு வளர்ந்தா விழுந்துரும்.
வளர்ந்தா விழுந்துரும்.
வேண்டா கணக்கு கணக்கு இழுத்து கொடுக்கும்.
கணக்கா கணக்கா.
கொஞ்சம் தப்பான வளர்த்துக்கிற சாமான்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தோட்டம் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் பண்டிதச்சி அம்மன் கோயிலுக்கு பின்னுக்கு தான். முன்னுக்கு வந்து தெரிகிற கோபுரம் வந்து பண்டிதச்சி அம்மன் கோயில் அங்கே கோபுரம் தான். மட்டுவில்ல பிரபல்யமான கோயில், அதாவது வந்து பங்குனி திங்களுக்கு பிரபல்யமான கோயிலில் பின்னுக்கு தான் வந்து இந்த தோட்டம் இருக்குது. பாருங்கோ, அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து அமுதண்ணன் வந்து குரக்கனுக்கு அமோனியா அரிஞ்சு நிற்க, அது வந்து வந்து நல்லா வாரதுக்கு தான் நாம வந்து அமோனியா வந்து எறிகிறதா. இப்போ அவர் வந்து அமோனியா அரிஞ்சு நிற்கிறார். அதே சமயம் இஞ்சால வந்து இப்போ வந்து வாட்டர் பம்ப் வச்சு தண்ணி இற விடுது அங்கே பாருங்க. Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அமுதன் என்ற குரக்கன் தோட்டத்தில் நிற்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பின்னுக்கு இந்த தோட்டம் வந்து குரக்கன் தோட்டம். வாங்க தொடர்ந்து காலைக்குள்ள போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து அமுதண்ணன் வந்து குரக்கனுக்கு அமோனியா அரிஞ்சு நிற்க, அது வந்து வந்து நல்லா வாரதுக்கு தான் நாம் வந்து அமோனியா வந்து எறிகிறதா. இப்போ அவர் வந்து அமோனியா அரிஞ்சு நிற்கிறார். அதே சமயம் இஞ்சால வந்து இப்போ வந்து வாட்டர் பம்ப் வச்சு தண்ணி இற விடுது. அங்கே பாருங்க, கிணத்துலேருந்து இப்போ தண்ணி வருது. இப்போ வந்து மட்டுவில வந்து அதிகளவான ஆட்கள் வந்து குரக்கன் நாம் வந்து வச்சிருக்கணும் கூடுதலாக. இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்சால வந்து கத்தரியும் இருக்குது பக்கத்துலேயே. இதை பார்த்தீங்கன்னால தெரியும். இதுதான் வந்து குரக்கன். இப்படித்தான் இருக்கும். இப்படி தான் குரக்கன் திணை எல்லாமே வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து குரக்கனை தான் வந்து அவன் வந்து அமோனியா இறைச்சி கொண்டு இருக்கு, அமோனியா போட்டு இருக்கிற. அதே சமயம் இப்போ போட்டுட்டு வந்து தண்ணி இறைக்க போகிறார். இப்போ பாருங்க, அமோனியா போட்ட இடத்த எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்படி தான் இருக்கும் அமோனியா, வெள்ளையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்சால பாருங்க, அவர் வந்து வேக்கால் கீறுறார். இப்போ அந்த வேக்காலில் வந்து சீர் இல்லாமல் கிடக்கிறபடியாக அந்த பாத்தியை வந்து சீராகி கொண்டு வாரார். இது வந்து இதுக்கு வந்து தண்ணி விட்டு வந்து கனநாள். இதில் பார்த்தீங்கன்னால தெரியும். வேறங்க இப்போ வந்து வாட்டப்பம் இறைச்சி கொண்டு வந்தவர் வாட்டப்பம் வந்து நின்றுட்டு இப்போ அவர் வந்து தண்ணி இறைக்கிறக்காண்டி திருப்பி வந்து வாட்டப்பம் அடிக்க போகிறார். இப்போ வந்து வாட்டப்பம் ஸ்டார்ட் பண்ண போகிறார். வாட்டர் பம்ப் வந்து இப்போ நாங்கள் நினைக்கிறோம் அவ்வளோ இழுத்தோம் ஒரு அடியில் ஸ்டார்ட் வர்றது இல்லை. சில இப்போ பழைய கால பம்புகள், பழைய பம்புகள்னு சொன்னால் ஸ்டார்ட் வரதுக்கு வந்து கொஞ்சம் பஞ்சிப்படும். அப்படித்தான் இப்போ சில பம்புகள். சிலது வந்து ஒரு வேலையை ஸ்டார்ட் வந்துடும். இதில் பாருங்கோ, கொஞ்சம் இதெல்லாம் வந்து நிறைய நாள் வந்து தண்ணி இறைச்சி, இப்போ தண்ணி இறைச்சதுக்கும் இறைக்காதுக்கும் இவ்வளோ வித்தியாசம் வந்து பாருங்க. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து பாருங்க, சும்மா மண்ணை தண்டி காட்டுறது வெறும் புழுதியாக தான் கிடக்குது. அதே சமயம் இறைச்ச ஒரு தரையை போய் பார்த்தோமேன்னு சொன்னால் இஞ்சால வந்து இறைச்சிருக்கணும், இறைச்சிருக்கிற வந்து இப்போ அதை வந்து பார்க்க பொரியல் வாங்கோ காட்டுறேன்.
இறைச்ச இடத்த வந்து நல்ல பச்சை பசேலுன்ட்டு கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டுது. உங்களால் நிற்கிற எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து இறைச்சதான். இறைச்சது வந்து நல்ல பெருசாக வளர்ந்து நிற்கிது, பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, நல்லா காற்றடிக்குது வயலுக்கு. இப்போ வந்து தண்ணி வந்து இப்போ பட்டம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தண்ணி வந்து இப்போ வேக்காலுக்கெல்லாம் போகுது. பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே ஒரு அழகாக தான் இருக்குது. இது நீங்கள் எத்தனை நாளைக்கு ஒரு அமோனியா எறியணும்?
இல்லை, எவ்வளோ அந்த வரும்.
இவ்வளோ தான். இதுக்கு அப்புறம் ஒன்றும் போட தேவையில்லையோ?
இனி ஒன்றும் போட ஒன்றும் போட.
இனி ஒன்றும் போட தேவையில்லை. இப்போ வந்து அமோதன் சொல்கிறார், இனி ஒன்றுமே போட தேவையில்லையா?
யூரியா போட்டது.
முதல் யூரியா போட்ட நீங்கள்.
இப்போ பொட்டாஷ் போடுறது எனக்கு காயாக்கத்தானே போடுறது.
ஓமா. இப்போ பாருங்க, அமர்ன் எப்படி வந்து பாத்தி கட்டுறான்னு சொல்லி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். படபடண்டு பாத்தியல் கட்டுப்படுது. இப்போ இனி இதை எத்தனை நாள் இதை அறுவடை செய்யலாம்? இப்போ நீ காய்ச்சா அப்புறம் எத்தனை நாள் பூத்து காய்க்க வலிக்கணும்?
நம்ம இன்னும் ஒரு 10 நாள் கிடக்கு. அந்த பூ பூரா இருக்கு.
பூக்குறாக்கு 10 நாள் கிடக்கு.
10 நாள் கிடக்கு.
அதுக்கு இப்போ போட்டால் அப்புறம் இனி ஒன்றும் போட தேவையில்லை. 10 நாள் பூத்தா அப்புறம் எத்தனை நாளில் வந்து நீங்கள் அறுவடை செய்வீங்க இதை?
எங்கே பூத்தால் பூவோட காய்கள் 21 நாள். செல்லும்.
27 நாள் செல்லும்.
21 நாள்.
21 நாள்.
25 நாள் செல்லுமா.
25 நாள் அதோட அறுவடை தான்.
பரவாயில்ல.
இப்போ இந்த டைமில் வந்து குரக்கன்னா எல்லாருமே வச்சிருக்கீங்க வேணா. என்னத்துக்கான இந்த டைமில் குரக்கனை நடுற நீங்கள்?
எல்லாரும் விரும்புகிறோம் இல்லை. இப்போ கூலி காசுக்கு காணாது.
குரக்கன் வச்சா இப்போ கிலோ என்ன விலை போகுது குரக்கன்?
இப்போ என்ன 650 ரூபா விற்கிறாங்க. 650 ரூபா தான் நாங்கள் போட்டு போட்டது.
650 தான் மடி போட்ட நீங்கள்.
ஒன்று போட்டோம்.
இப்போ நீங்கள் இப்போ குரக்கன் வச்சா ஏன் வேறு பயிர் வச்சிருந்தா அதிக லாபம் கிடைச்சிருக்குமோ?
இப்போ சரியா கரைச்சாம எல்லாம் மலிவு தானே.
ஆ ஆ. அதை விட இதை குரக்கன் வைக்கலாம்னு வச்ச நீங்கள்.
தனி போட்டு ஆள் எல்லாமே தோட்ட சீசன் எல்லாரும் வயல் வழி ஏற்றணும்.
இதுக்கு பிறகு இப்போ இது அறுவடை செய்த அப்புறம் என்ன பயிர் இருக்க வைக்க போறீங்க?
இதே நெல்லு தானே நீ.
என்ன நெல்லு தான்.
நெல்லு தானே இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அறுவடை செய்த பிறகு வந்து இந்த குரக்கன் வந்து வெட்டினா பிறகு வந்து இதுக்கு வந்து நெல்லு தனம் வந்து விதைக்க போறாராம். இப்போ வந்து இது வந்து தோட்டத்தரை இனி வந்து நெல்லு தரையாக வந்து மாறப்போகுது. இதுக்கு வந்து நெல்லு தான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்க, இதெல்லாம் வந்து நெல்லுக்காண்டி தான் இப்போ பயிர் ஒன்றும் செய்யாமல் அப்படியே விட்டுருக்கணும். இதில் பாருங்கோ, வாங்க தொடர்ந்து அவரோட கதைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால வந்து இப்போ மாற்றி தண்ணி கட்டி விடுவது பாருங்க. இப்போ இந்த வேக்காலம் வந்து இறைச்சாச்சு. இப்போ அடுத்ததுக்கு வந்து தண்ணி கட்டி கொண்டிருக்கா மாறி மாறி படபடண்டு வேக்கால கட்டின வேக்காலம் சில வேலை இப்படி இதெல்லாம்.
இது இப்போ நீங்கள் இதுக்கு வந்து குரக்க நடைக்கு வந்து நாற்று மாட்டை உயர்வாத்தி தானே போட்டு நடுற நீங்கள்?
பாத்தி போட்டு தான் போடுறோம்.
உயர்வாத்தி ஏன்னா இப்போ போடைக்க வந்து இப்போ இது நடைக்க வந்து அடிப்பசல என்ன போடுற நீங்கள்?
டிஎஸ்பி போட்டதுக்கு அடியில்.
அடியில் டிஎஸ்பி மட்டும்தான் போட்ட நீங்கள்?
டிஎஸ்பி ஒன்று தான் போட்டது.
B1 ஒன்றும் போட இல்லை?
B1 போடுறேன். அதே ஏண்டா வளர்ந்துரும் இல்லை, ஒரு வளர்ந்தா விழுந்துடும். டிஎஸ்பி வேண்டா கணக்கு கணக்கு இழுத்து கொடுக்கும்.
வளர்ந்தா விழுந்துவோம். கணா கணக்கா.
V1 கொஞ்சம் தப்பான வளர்த்துக்கிற சாமான்.
ஆ, V1 வந்து கத்தரியில தான் அடிப்பசலையாக போடணுமே.
V1 கத்திரி போடலாம் வளர்க்குறது. இது வளர்ந்தா விழுந்துவோம்.
வளர்ந்தா விழுந்துவோம். இப்போ அடிக்கிற காற்றுக்கு நீ இப்போ பூத்து காய்க்க டக்குன்னு விழுந்துவோம் என்ன? பாருங்க எப்படி காத்தடிக்குன்னு சொல்லி. இந்த காற்றுக்கு இப்போ பூத்து பூத்து காய்க்க வலிக்கிட்டா வந்து மேல் பக்கம் வந்து மேலே தான் வந்து இந்த குரக்க நாற்றுகள் வந்து அப்படி காயல் வந்து பிஞ்சல் வந்து பிடிச்சிருக்கு. அது வந்து இப்போ சரியான காத்தடிச்சா அப்படியே வந்து இப்படி ஏற்கனவே ஒரு சரிவாக தான் நிற்கிது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சரிவில் வந்து இன்னும் வந்து சரிஞ்சு நிற்கும். இதுக்காண்டி தான் வந்து இப்போ இதில் வந்து ஆக உயரமாக வளரக்கூடாண்டாக்காண்டி தான் வந்து V1 வந்து போடாமல் டிஎஸ்பி வந்து போடினோம். இப்போ டிஎஸ்பி வந்து கணக்கு கணக்காக வந்து அளவளவாக வந்து பசலை சத்தம் வந்து உறிஞ்சி கொடுக்கும். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இஞ்சால வந்து இடையக்க இருக்கிற புல்லுகளை பிடுங்கி பிடுங்கி விடுறார். இடையில வந்து இந்த இப்படி முள்ளு மரம் பாருங்க, இதான் வந்து கூடுதலாக தோட்டம் வழியே காணலாம், தோட்டத்தர வழியே. இது வந்து ஒரு முள்ளு, இங்க நெருஞ்சி முள்ளுன்னு சொல்கிறவேன். இது நெருஞ்சி முள்ளு இல்லை, இது வந்து பச்சையாக இருக்க வந்து இந்த கூறுகள் வந்து நசிக்கலாம். ஆனால் இப்போ வந்து நசிக்கலாம். இங்கே இப்போ நார்மலாக நசிப்படுது. இது வந்து காஞ்சா வந்து இந்த கால் வழியே குத்தும். பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாக வந்து நெருஞ்சி தான் வந்து நிற்கிது. நெருஞ்சி இந்த முள் வந்து இப்போ இது இந்த தரைக்கு வந்து இப்போ பரவிச்சுன்னு சொன்னால் நாங்கள் நெல் விதைக்க சரி என்ன பயிர் வச்சாலுமே வந்து நெல் வந்து நெல் இது வந்து ஒரு ஊடு பயிர் மாதிரி வந்து கொண்டே இருக்கும் இந்த புல். இப்போ அதுதான் வந்து அவர் வந்து துப்புரவு செய்து கொண்டு இருக்கார் பாருங்க. இப்போ அமுதனை வந்து அதுதான் வந்து வட்டி துப்புரவு செய்கிற பாருங்க, இப்படி துப்புரவு செய்கிறாருன்னு சொல்லி படபடன்னு சைட்டுகளை வந்து துப்புரவாகி கொண்டு வரார். இப்போ நீங்கள் நெல் விதைக்க முத விட்டா அது கொட்டுன்னு திருப்பி முளைக்கும் என்ன?
கூடுதல் நல்லா பரவாயில்லை. இந்த முள்ளு
முள்ளு கிடந்தா முள்ளு ஒரு பொருள் ஆசாம. இது வந்து காலில் வரும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, எவ்வளோ நிறைய முள்ளுகள் இருக்குன்னு. அவர் வந்து இப்போ செடிக்கு சைட்டாக விட்டுட்டு போனவர். உங்களுக்கு வந்து நான் ஒரு கட்டை வந்து தூக்கி காட்டுறேன் பாருங்க. ஒரு செடியை இங்கே பாருங்க எவ்வளோ முள்ளு கிடக்குன்னு சொல்லி பாருங்க. ஃபுல்லாக வந்து முள், இது காஞ்சா வந்து ஃபுல்லாக வந்து காலில் வரும். இப்படியே மரத்துல இருந்து அப்படியே காஞ்சா அப்படியே புல்லும் விளையாக்கா அப்படியே காலில் வரும். அவங்க பூத்து பூத்து நிறைய செடியை தட்டி விடுற இந்த புல்லு மரங்களை முதல்ல தட்டி விடுவாங்க. இது வந்து வேரை பாருங்க, மஞ்சள் கலர் இருக்குது. இந்த வேர் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ஒரு வித்தியாசமான கலர்.
அதே சமயம் அவர் வந்து நேற்று வந்து ஃபுல்லாக வந்து இறைச்சிட்டார். இப்போ ஒரு கொஞ்சம் குரக்கனுக்கு தான் வந்து இறைச்சி கொண்டிருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க, அவர் வந்து கொஞ்சம் குரக்கன் அங்கால் சைட்லேயும் வந்து நிறைய முள்ளு மரங்கள் நிற்கிது. இப்போ பாருங்க, நாங்கள் போகிற பாதையிலையும் வந்து நிறைய புல்லு மரங்கள் நிற்கிது. இதில் பாருங்கோ, இதுதான் வந்து அமோனியான்னு சொல்கிறது. இப்படித்தான் வந்து அமோனியா இருக்கும். இப்போ நாங்கள் வந்து ரசாயனங்களை வந்து கையில் கையாளைக்க வந்து அதுகளை வந்து கை கழுவணும் உடனடியாக. இப்போ நாங்கள் வந்து இப்போ தொட்டு பார்த்துட்டோம். இந்த ரசாயனத்தோட போய் நாங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. இல்லை வேறு விஷயங்கள் என்னென்றாலும் சரி, இந்த கையை முதல் கழுவி போட்டு தான் தொடணும். இது அமோனியா பாருங்க, சீனி மாதிரி இருக்கும். மாறி யாரும் பிறகு இதெல்லாம் வீடு வழியே வச்சா பிறகு நீங்கள் எடுத்து பிறகு தேத்தனி அதையும் குடிச்சிடாங்க, பார்க்க தெரியும் புரியும்பா. இப்போ நாங்கள் வந்து கையை கழுவணும். இப்போ போகிற தண்ணியில் வந்து அப்படியே வந்து நாங்கள் கையை கழுவுவோம். பாருங்க, இந்த தண்ணி இது வேக்கால வந்து இப்படி போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை வேகமாக தான் போய் கொண்டிருக்கு. இப்போ நீங்கள் என்ன இந்த குறிப்பிட்ட துண்டுக்கு மட்டும்தான் இறக்கி இல்லையோ நேற்று?
உரம் போடலே போட்டு.
நீ இதுக்கு இப்போ பூ கேட்க இறக்கத்தானே வேணும்?
இதுதான் நெருக்கி இறக்கணும்.
எனக்கு தான் நெருக்கி இறக்கணும். எத்தனை நாளைக்கு ஒருக்கா நீ இறக்க வேண்டி வரும்?
இப்போ 6 5 நாளைக்கு இறக்கினாங்க.
ஓ.
ஒரு கால் 3 4 நாளைக்கு இறக்கணும் தொடர்ச்சியாக.
3 நாளைக்கு நாளைக்கு ஒருக்கா தொடர்ச்சியாக இறைச்சி கொண்டே இருக்கணும். இப்போ இந்த நாளும் வந்து 6 நாளைக்கு ஒருக்கா இறைச்ச வரா. இனி வந்து 3 4 நாளைக்கு ஒருக்கா இறைச்சி கொண்டே இருக்கணும். அதாவது 3 நாள் இப்போ இன்றைக்கு இறைச்சா நாலாண்டைக்கு திருப்பி இறைக்கணும். அப்படியே 2 நாளைக்கு ஒருக்கா இடைவெளி விட்டு விட்டு இறைச்சி கொண்டே இருக்கணும் ஃபுல்லாக.
மழையும் இல்லை.
மழை இல்லைண்ணே.
மழையும் இல்லை.
உண்மையிலேயே இப்போ வந்து மழை பெய்கிற சீசனோ?
ஆ?
இப்போ வந்து மழை பெய்கிற டைமோ?
பெய்யணும், இந்த முறை பெய்யல.
இந்த முறை பெய்ய இல்லையோ?
ம், என்ன
இப்போ இது வைக்க வச்சு வெட்டுற அளவு எல்லாம் கையும் கணக்கு சரியா முடியும் என்ன?
கூலிகள்.
நீங்கள் நான் இப்போ செய்கிற நாங்களும் வந்து இதுக்கு மினக்கடணும். மினக்கட்டா தான் அதுக்கு பிரியோசனம் என்ன?
நாங்கள் பாத்தி கட்டணும். நாங்களே பாத்தி கட்டி.
நாங்களே சாரி நாங்களே பாத்தி கட்டணும்.
மிச்சம் பெறும்.
இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வகையான உரங்களும் வந்து இந்த முறை வந்து திடீரென்று ஒரு வெளியேற்றம். அதாவது வந்து இலங்கையில வந்து டீசல் தட்டுப்பாடு, இப்ப திடீரென்று தட்டுப்பாடு இல்லை, ஆனால் தட்டுப்பாடுன்னு சொல்லி எல்லாம் அடிச்சு பதக்கினோடனே விலை கூடிட்டுது. அப்போ அந்த விலை கூடின காரணமாக வந்து எல்லா ரசாயனங்களும் வந்து கொஞ்சம் ஒரு 1000 ரூபா அப்படி கூடியிருக்கு. அதாவது வந்து கிலோவில் பெரிய மாற்றம் இல்லை, 10 ரூபா 20 ரூபா விலை வித்தியாசத்தில் நிற்கிது. யூரியா எல்லாம் வந்து 8000 ரூபா 8200 ரூபா போன இடத்த இப்போ 9300 ரூபா வந்துட்டு. இப்போ தெரியும் 9200 ரூபா 9300 ரூபா அப்படி விற்கணும் எல்லா இடமும் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். அப்போ இந்த விலைவாசியின் காரணமாக வந்து இப்படிப்பட்ட பயிர்கள் செய்யக்க வந்து அது வந்து விவசாயிகளை தான் வந்து பெரிய அளவில் தாக்கும். இப்படி அதிக விலை கூடினபடியாக இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி காத்தடிக்கன்னு பாருங்க. அதே சமயம் அந்த காத்துக்கு இது வந்து இப்போ வந்து சரியான நேரம் வந்து காலை அதிகாலை 10 மணி 25 நிமிடம். இப்போ இன்றைய வந்து 10 மணி 25 நிமிஷம் பார்க்க 10 மணி மாதிரியே தெரியல. ஏன்னு சொன்னால் வழமையாக வந்து இந்த டைமில் வந்து சரியான வெயிலாக காணப்படுறது. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை, ஒரு மப்பான மேகமூட்டத்தோட காணப்படுது. பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க தொடர்ந்து கிட்ட போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தோட்டம் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் பன்றித்தலைச்சி அம்மன் கோயிலுக்கு பின்னுக்கு தான். முன்னுக்கு வந்து தெரிகிற கோபுரம் வந்து பன்றித்தலைச்சி அம்மன் கோயில் அங்கே கோபுரம் தான். மட்டுவில்ல பிரபல்யமான கோயில், அதாவது வந்து பங்குனி திங்களுக்கு பிரபல்யமான கோயிலில் பின்னுக்கு தான் வந்து இந்த தோட்டம் இருக்குது. பாருங்கோ, அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் வந்து மட்டுவில் பன்றித்தலைச்சி கண்ணகியம்மன் கோயில். இதுக்கு பின்னுக்கு தானுங்கோ இந்த குரக்கன் தோட்டம் வந்து இருக்குது. அதே சமயம் இஞ்சால வந்து கத்தரி எல்லாம் நிற்குது, நிறைய கத்தரி தோட்டங்கள்லாம் இருக்குது. இதுகள் வந்து எப்பயோ வச்சது, இப்போ எல்லாம் காய்ச்சி ஓயிற கட்டம். ஆனால் சில பேர்ட்ட கத்தரி வந்து இப்போ வந்து காய்ச்சி கொண்டு இருக்குது. இப்போ ஒரு வித்தியாசமான கிளைமேட், அதாவது வந்து என்ன நடக்குன்னே தெரியாம தான் இப்போ கிளைமேட். இங்கே பாருங்க, இது வந்து புடுங்கி எறிஞ்ச கத்தரி, அதில் வந்து ஒரு பழுத்த பழம் ஒன்று காணப்படுது. இதெல்லாம் சரி வராது, ஒன்றுக்கு முதவான்னு சொல்லி பிடுங்கி எறிஞ்சாச்சு, வேண்டாம் இந்த கத்தரின்னு சொல்லி பிடுங்கி எறிஞ்சு போட்டேன். அதே சமயம் இஞ்சால வந்து பழத்துக்கெல்லாம் விட்டு கிடக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து கத்தரி பழம், மட்டுவில் கத்தரிக்காய் பழம், காயில் பழம். ஆனால் வந்து எல்லாம் புழு ஓட்டை அடிச்சு கிடக்கு. இது வந்து நீ சரி வரான்னு சொல்லி இந்த கத்தரிக்கையெல்லாம் விட்டாச்சுது. அதே சமயம் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால இருக்க கத்தரி வந்து நல்லா காய்க்குது, ஓரளவு காய்ச்சி கொண்டு இருக்குது. இப்போ அந்த கத்தரியெல்லாம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க. இது வந்து இப்போ அந்த கடைசி காயல், இதில் வந்து நீ ஆய மாட்டணும். இந்த காயல் வந்து இது வந்து அப்படியே விட்டுருவினம். இது வந்து சின்ன சின்ன காய். ஆனால் சின்ன காயண்டாலும் மட்டுவில் காயன்னு சொன்னால் ஒரு மதிப்பு. இந்த காயிலும் சந்தையை கொடுக்கலாம். இப்போ வந்து கிலோ வந்து 240 ரூபா, 230 ரூபா வந்து விற்கினம். மட்டுவில் கத்தரி வந்து விற்கினம். 500 ரூபாயும் வித்தது நல்ல டைம், சீசன் டைமுக்கு. இப்போ வந்து கத்தரி வந்து கொஞ்சம் விலை இறங்கிட்டுது. ஏன்னு சொன்னால் இப்போ வந்து கடைசி காய் சின்ன காயாக போடுது. காய் வந்து காய் கேட்க ஆரம்பத்தில் வந்து பெரிய காயாக இருக்கும். இப்போ பாருங்க, இதில் இது வந்து சின்னனா போடுது, சிறுத்துட்டுது இந்த காய். இது பாருங்க எவ்வளோ சின்னது சொல்லி கைக்கு அடக்கமான. முதல்ல வந்து இப்படி இப்படி பெருசாக இருக்குது, கையால் பிடிக்கவே இயலாது. இப்போ வந்து சரியான சின்ன காயாக இருக்குது. கொஞ்சம் பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இது வந்து அவற்றை குரக்கன் தோட்டத்தில் இப்போ நாங்கள் நின்னால் இப்போ நாங்கள் வந்து இதோட இந்த காணொலியை வந்து நிறைவு செய்வோம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.